அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு ஜனவரி மாசம் பதிமூணாம் தேதி திங்கட்கிழமை. அது மட்டும் இல்லாம நிறைஞ்ச பௌர்ணமி திதி. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல ஒரு டம்ளர் தண்ணீரும் ரெண்டு ரூபாயும் மட்டும் இருந்தாலே போதும். சக்தி வாய்ந்த ஒரு வார்த்தையை பத்தி இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த வார்த்தைய இன்னைக்கு நைட்டுக்குள்ள நீங்க சொல்லும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத கஷ்டமும் தீரும். எப்பேற்பட்ட கர்ம வினைகளையும் நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த வார்த்தையை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க, இது என்ன பரிகாரம்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு திங்கட்கிழமை. இது சந்திர பகவானோட வழிபாட்டுக்கும் சிவபெருமானோட வழிபாட்டுக்கும் உகந்த நாள். திங்கட்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய ஆருத்ரா தரிசனம் கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். அடுத்ததா திங்கட்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய பௌர்ணமி திதி இன்னமுமே விசேஷமானது. இன்னைக்கு நமக்கு போகி பண்டிகையும் இருக்கு. சரி, இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு நமக்கு உடனடியா பலன்கள் நிச்சயமா கிடைக்கும். அந்த வகையில இந்த நாள்ல செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரங்களை பத்தி தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த வீடியோல நான் சொல்ல போற பரிகாரங்கள் பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத பரிகாரங்கள். யார் வேணாலும் செய்யலாம். ஆண்கள், பெண்கள் இப்படி எல்லாருமே செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் இந்த பரிகாரங்களை செய்யலாம். அதே மாதிரி பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரங்களை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரங்களை செய்யலாம். வாங்க, முதல்ல தண்ணீர் பரிகாரத்தை இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த தண்ணீர் பாத்தீங்கன்னா சந்திர பகவானுக்கு உகந்தது. பொதுவா பௌர்ணமி நாள்ல நாம தண்ணீரை வச்சு செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு நமக்கு உடனடியா பலன்கள் நிச்சயமா கிடைக்கும். அதுவும் திங்கட்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த பௌர்ணமி நாள்ல கட்டாயமா தண்ணீரை வச்சு இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. ஏன்னா இந்த தண்ணீருக்கு ஞாபக சக்தியும் ரொம்ப ரொம்ப அதிகம், நம்ம எண்ணங்களை ஈர்க்கக்கூடிய சக்தியும் அதிகம். அதனாலதான் தண்ணீரை வச்சு செய்யக்கூடிய பரிகாரங்கள் நமக்கு கை மேல பலனை கொடுக்குது. இப்போ இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல நீங்க எப்ப வேணாலும் செய்யுங்க. இதுல பெஸ்டான டைம் என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு சந்திரஹோரை நேரம், அதாவது நைட்டு எட்டு மணில இருந்து ஒன்பது மணிக்குள்ள இருக்கக்கூடிய நேரம் பெஸ்டான டைமா இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு இந்த நேரத்தை பயன்படுத்திக்கிறதுக்கு பாருங்க. இப்போ இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க வீட்டுல அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்ககிட்ட கண்ணாடி டம்ளர் இருக்குன்னா அதை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. நான் எப்பயுமே சொல்ற மாதிரி கண்ணாடியால ஆன பொருட்கள் பஞ்சபூத தத்துவங்கள்ல மண் தத்துவத்தை நமக்கு குறிக்குது. இந்த மண் தத்துவத்துக்கும் பணவரவுக்கும் தொடர்பு இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு கண்ணாடி டம்ளர், அப்படி இல்லைன்னா கண்ணாடி பவுல், அப்படி இல்லைன்னா மண் கிண்ணத்தை கூட நீங்க இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மண் டம்ளர் வச்சிருந்தீங்கன்னாலும் பயன்படுத்திக்கலாம். இப்ப நான் சொன்ன எதுவுமே உங்ககிட்ட கிடையாதுன்னா பரவாயில்ல, எவர் சில்வர் டம்ளரை யூஸ் பண்ணிக்கோங்க.
அடுத்ததா இயற்கையா கிடைக்கக்கூடிய தண்ணீரை இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. மழை தண்ணீர் பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா குளத்து தண்ணீர், ஆத்து தண்ணீர், கிணத்து தண்ணீர், இந்த மாதிரி எதை வேணாலும் நீங்க பயன்படுத்திக்கோங்க. இதெல்லாம் எதுவுமே இல்லைன்னு சொல்றவங்க உங்க வீட்டுல நார்மலா வரக்கூடிய போர் வாட்டரை யூஸ் பண்ணிக்கோங்க. ட்ரிங்கிங் வாட்டர், அதாவது ப்ராசஸ் பண்ண தண்ணீரை இந்த பரிகாரத்துக்கு நீங்க உபயோகப்படுத்தக்கூடாது. இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய டம்ளர்ல முக்கால்வாசி அளவுக்கு, அதாவது த்ரீ பை ஃபோர் அளவுக்கு தண்ணீரை நிரப்பி வச்சுக்கோங்க. இப்ப இந்த தண்ணீர்ல ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரைய சேர்த்துக்கோங்க. அடுத்ததா அது கூடவே ரெண்டு ரூபாய் நாணயத்தையும் இந்த தண்ணீர்ல நீங்க சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணீரை உங்க விரல்களால நீங்க மிக்ஸ் பண்ணுங்க. இப்படி விரல்களால தண்ணீரும் சர்க்கரையையும் நீங்க மிக்ஸ் பண்ணும் போது உங்க மனசுக்குள்ள பணத்துக்கான அஃபர்மேஷன் எதையாவது சொல்லுங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, என்னிடம் தேவைக்கு அதிகமாகவே பணம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது, இந்த அஃபர்மேஷன் நீங்க சொல்லலாம். இங்கிலீஷ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க I am having more than enough money இப்படி கூட சொல்லலாம். அப்படி இல்லைன்னா எப்பயும் சொல்ற மாதிரி I am a powerful money magnet, நான்கு திசைகளில் இருந்தும் இருபத்தி நாலு மணி நேரமும் நான் பணத்தை ஈர்த்து கொண்டே இருக்கிறேன், இந்த அஃபர்மேஷன்ஸையும் நீங்க சொல்லலாம். இப்படி அந்த சர்க்கரையையும் தண்ணீரையும் மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இந்த தண்ணீரை ஒண்ணு உங்க வீட்டுக்கு வெளியில சந்திர பகவானோட ஒளி படக்கூடிய இடத்துல நீங்க வைங்க. உங்க வீட்டுல மொட்டை மாடியிலையும் வைக்கலாம், பால்கனிலையும் வைக்கலாம். வீட்டுக்கு முன்பக்கம் பின்பக்கம் இப்படி சந்திர பகவானோட ஒளி எங்க கிடைக்குதோ அந்த இடத்துல நீங்க வைக்கிறதுக்கு பாருங்க. இந்த மாதிரி எல்லாம் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்றவங்க உங்க வீட்டுக்கு உள் பக்கம் ஜன்னல் பக்கத்துல இந்த தண்ணீரை வச்சிருங்க. இந்த தண்ணீரை நீங்க மூடி வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது, அப்படியே திறந்துதான் இருக்கணும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழிச்சு இந்த தண்ணீரை எடுத்து உங்க கைகளை நீங்க வாஷ் பண்ணிக்கோங்க. அந்த ரெண்டு ரூபாய் நாணயத்தை, அதாவது தண்ணீர்ல இருந்த அந்த ரெண்டு ரூபாய் நாணயத்தை நீங்க காய வச்சுட்டு உங்க பர்ஸ்லயோ அப்படி இல்லைன்னா பீரோலையோ நீங்க வச்சுக்கோங்க. இப்போ உங்க கைகளை தண்ணீரால கழுவுனதுக்கு அப்புறமா உங்க கைகளை துடைக்க கூடாது. ஏன்னா பஞ்சபூத தத்துவத்துல ஒரு தத்துவம் காற்று தத்துவம். அந்த காத்துல உங்க கையில இருக்கக்கூடிய ஈரம் தானா காயறதுக்கு நீங்க விட்டுருங்க. இப்படி கைகள்ல இருக்கக்கூடிய ஈரம் காஞ்சதுக்கு அப்புறமா பாசிட்டிவிட்டியை அட்ராக்ட் பண்றதுக்கு, அதாவது நேர்மறை ஆற்றலை அட்ராக்ட் பண்றதுக்கும் நம்ம உடம்புல நேர்மறை ஆற்றலை ஆக்டிவேட் பண்றதுக்கும் உங்க கைய மூன்று முறை நீங்க தட்டுங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். அந்த ரெண்டு ரூபாய் நாணயத்தை என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா ஒரு மாசம் வரைக்கும் அப்படியே வச்சுக்கோங்க. அடுத்த மாசம் வரக்கூடிய பௌர்ணமி நாள்ல இந்த ரெண்டு ரூபாய் நாணயத்தை எடுத்து நல்ல செலவுகளுக்கு பயன்படுத்திக்கோங்க. சரி, அடுத்ததா ரெண்டாவது பரிகாரத்தை இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க எந்த இடத்துல இருந்து வேணாலும் செய்யலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ஒரே ஒரு வேண்டுதலுக்காக செய்யுங்க. நான் முன்னாடி சொன்ன தண்ணீர் பரிகாரம் பணவசியத்துக்கான பரிகாரம். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க, பணவரவு அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்க முதல் பரிகாரத்தை செய்யுங்க. மற்ற வேண்டுதல்கள் இருக்கிறவங்க இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை செய்யுங்க.
இந்த பரிகாரத்துக்கு ஒரு டம்ளர்ல தண்ணீரை எடுத்துக்கிட்டு அமைதியான ஒரு இடத்துல நீங்க உட்கார்ந்துக்கோங்க. இந்த பரிகாரமும் இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள நீங்க எப்ப வேணாலும் செய்யலாம். முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் சந்திர பகவான் கிட்டையும் சிவபெருமான் கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வேண்டுதலை சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்க கையில ஒரு டம்ளர் தண்ணீரை பிடிச்சுக்கிட்டு, அதாவது ஒரு டம்ளர் தண்ணீரை எடுத்து ரெண்டு கையாலையும் டம்ளரை பிடிச்சுக்கிட்டு இப்ப சொன்ன மாதிரி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. மறக்காம ஒரே ஒரு வேண்டுதலுக்காக மட்டும் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய சுவிட்ச் வேர்டை நீங்க சொல்லுங்க. இந்த சுவிட்ச் வேர்டை பத்தி பல பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பொதுவா பௌர்ணமி நாள்ல உல்ஃப் அனிமலோட ஸ்பிரிட் அதிகமா இருக்கும். அந்த நாள்ல உல்ஃப் அனிமலுக்கான சுவிட்ச் வேர்டை நாம பயன்படுத்தும் போது நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். நீங்க பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா உல்ஃப் மேஜிக் பிகின் நவுங்கிற வார்த்தைய பத்து நிமிஷத்துக்கு சொல்லிட்டு உங்க வேண்டுதல் நிறைவேறிட்ட மாதிரி உங்க மனசுக்குள்ள ஒரு ரெண்டு நிமிஷம் கற்பனை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த தண்ணீரை குடிங்க. உங்களுக்காகவும் வேண்டுதல் வைக்கலாம், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் வேண்டுதல் வைக்கலாம். உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக வேண்டுதல் வச்சிருக்கீங்கன்னா அவங்க உங்க கூட இருக்காங்கன்னா அவங்க கிட்ட இந்த தண்ணீரை கொடுத்து நீங்க குடிக்க சொல்லுங்க. இது இன்னமுமே நல்ல ரிசல்ட்டை நமக்கு கொடுக்கும். இவ்வளவுதான் இந்த ரெண்டாவது பரிகாரம். அடுத்ததா மூணாவது பரிகாரம். இப்ப நான் சொல்ல போற வார்த்தை சிவபெருமானுக்கு இருக்கக்கூடிய ஒரு திருநாமத்தை தான் நான் சொல்ல போறேன். இந்த திருநாமத்தை சொல்றதுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. இந்த பெயரை நாம சொல்ல சொல்ல நமக்கு இருக்கக்கூடிய கர்ம வினைகள் தீர்றதோட மட்டும் இல்லாம அந்த கர்ம வினைகளால ஏற்படக்கூடிய கஷ்டமும் நிச்சயமா தீரும். சரி, இன்னைக்கு இந்த திருப்பெயரை எந்த நேரத்துல சொல்லணும்னு பாத்தீங்கன்னா இந்த நாள் ஃபுல்லா எப்ப வேணாலும் சொல்லலாம். ஏன் இந்த நாள்ல இந்த திருநாமத்தை சொல்லணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். ஆலகால விஷத்தை உண்ட சிவபெருமானோட கதைய பத்தி உங்க எல்லாருக்குமே தெரியும். உலகத்தை காத்தருளுவதற்காக சிவபெருமான் அந்த விஷத்தை உண்ட கதையும் உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில விஷத்தை உண்ட சிவபெருமான திருநீலகண்டர்னு நாம சொல்லுவோம். இந்த திருநீலகண்டம்ங்கிற நாமத்தை நாம சொல்லும் போது நமக்கு இருக்கக்கூடிய கர்ம வினைகள் தீரும், கஷ்டமும் குறைய ஆரம்பிக்கும். இன்னைக்கு உலகம் ஃபுல்லாவே இந்த திருநீல கண்டம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தி நல்ல ரிசல்ட் கிடைக்கிறதா நிறைய பேரு ஷேர் பண்ணிருக்காங்க. நீங்க கூகுள்லயும் யூடியூப்லயும் சர்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாம இந்த திருநீல கண்டம்ங்கிற சாண்டிங் கூட உங்களுக்கு யூடியூப்ல இப்ப அவைலபிளா இருக்கு. நீங்க திருநீல கண்டம்னு யூடியூப்ல சர்ச் பண்ணி பாத்தீங்கன்னா அந்த ஒன் not eight chanting கிடைக்கும். உங்களால இன்னைக்கு இந்த வார்த்தையை சொல்ல முடியலன்னா கூட அந்த சாண்டிங்க காதால கேட்கறதுக்கு மட்டுமாவது செய்யுங்க. ஏன்னா இந்த நாள் முழுக்க முழுக்க சிவபெருமானோட சக்தி அதிக அளவுல இருக்கக்கூடிய நாள். திங்கட்கிழமை, ஆருத்ரா தரிசனம், பௌர்ணமி, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அதனால இந்த நாளை தவற விடாம திருநீல கண்டம்ங்கிற வார்த்தைய குறைஞ்சது பத்து நிமிஷம் நீங்க சொல்லுங்க. முதல்ல அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துகிட்டு அந்த சிவபெருமான் கிட்ட மனசு உருகி உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களும் அதற்கு காரணமா இருக்கக்கூடிய கர்ம வினைகளும் தீரணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா திருநீல கண்டம் திருநீல கண்டம் இந்த வார்த்தைய நிறுத்தி நிதானமா பொறுமையா சொல்லுங்க. குறைஞ்சது பத்து நிமிஷம் சொல்லணும். மேக்சிமம் உங்களால எவ்வளவு நேரம் சொல்ல முடியுமோ அவ்வளவு நேரம் சொல்லலாம். ஏன்னா இந்த நாள்ல இந்த வார்த்தையை சொல்ல சொல்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய கர்ம வினைகள் தீரும். இந்த வார்த்தையை சொல்லும் போதே உங்க மனசுக்குள்ள ஒரு மன நிறைவு ஏற்படுறத உங்களால உணர முடியும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.